அனைவருக்கும் வணக்கம் ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம் மிக சிறப்பாக நடைபெற என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ரிஷபராசனியர்களுக்கு ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில வைகாசி விசாகத்தினுடைய சிறப்புகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த வைகாசி விசாகம் முருக பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் ஆகும் ஏனென்றால் அன்றைய தினம் அவர் அவதரிதார் வைகாசி என்ற பெயரில் வட இந்திய புண்ணிய தலமான காசி பெயரும் வருவதால் அந்த மாதத்தில் காசிக்கு சென்று வருவது சிறப்பானதாக கருதப்படுகிறது காசிக்கு சென்று கங்கையில் புனித நீராட முடியாதவர்கள் தங்களுடைய பகுதியில் உள்ள புனித தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பு வள்ளலார் ராமலிங்க அடிகளால் வடலூரில் சத்தியஞான சபை என்னும் அமைப்பை வைகாசி மாதத்தில் தான் தோற்றுவித்தார் வைகாசி பௌர்ணமி என்று சிவபெருமானுக்கு மகிழம்பூ நிறத்தில் பட்டாடை சாற்றி நூத்தி எட்டு பத்மராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எல் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை சென்னை திருமுல்லை வாயிலில் உள்ள மாசிலாமணீஸ்வரர் கோவிலில் வைகாசி பௌர்ணமி என்று இறைவனும் இறைவியும் லிங்கத்தில் ஐக்கியமாகும் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது தென் மாவட்டங்களில் உள்ள பெரும்பாலான அம்மன் கோவில்களில் இந்த வைகாசி மாதத்தில்தான் கொடை விழாக்கள் நடைபெறுகின்றன வம்சத்திற்குரிய நட்சத்திரமாக இருப்பதால விசாகம் அமைந்துள்ள கோல் நிறையில் கோல் நிலையில் ராம ராவண யுத்தம் நடந்ததாக ராமாயணம் கூறுகிறது அஹ் மணிபல்வ தீவில் திலகவதி திவத்திலகை என்ற காவல் தெய்வம் தோன்றி மணிமேகலையிடம் வைகாசி பௌர்ணமி என்று கோமுகி என்ற பொய்கையில் வெளிவரும் உலக மக்களின் பசி பிணியை இப்படிப்பட்ட அக்ஷய பாத்திரத்தை உனக்கு வழங்குகிறேன் என்று கூறி மறைந்தது அதன்படியே மணிமேகலையும் புத்தர் பிறந்த வைகாசி முழு நிலவில் கோமுகி வை பொய்கையிலிருந்து வெளிவந்த அந்த அக்ஷய பாத்திரத்தை எடுத்து புகார் நகருக்கு திரும்பினால் ராஜஸ்தான் மாநில தலைநகர் ஜெய்ப்பூரை அடுத்துள்ள பைராத் நகரின் எல்லையோரத்தில் ஓடும் பான்கங்கா நதி நதிக்கரையில் அமைந்துள்ளது ராதாகிருஷ்ணன் கோவில் இங்கு ஆண்டுதோறும் வைஷ்ணவ பௌர்ணமி நாளில் பான்கா விழா நடக்கிறது இந்நாளில் நாடு முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பான்கங்கா நதியில் நீராடி பூஜைக்கு யாகங்கள் செய்தும் ராதாகிருஷ்ணனை வழிபடுவார்கள் தெய்வங்கள் தெய்வங்கள் மற்றும் மகான்களின் அவதார தொடர்புடன் கூடிய நட்சத்திரங்கள் மிகவும் சிறப்பாக கருதப்படுகின்றன அவ்வகையில் வைகாசி விசாகம் பலராலும் பல தெய்வங்களுக்குரியதாகவும் கொண்டாடப்படுகிறது பழனி திருச்செந்தூர் சுவாமிமலை போன்ற முருகன் திருத்தலங்களில் வைகாசி விசாகம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது வைசவை விசாகம் குருவிற்குரிய நட்சத்திரமாவதால் குருவிற்குரிய தலமான திருச்செந்தூர் வைகாசி விசாக பெருவிழா பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறும் என்பது ஐதீகம்